என்னடா இது, காலையில் போனாங்க போலீஸ் கூப்பிட்டாங்கன்னு இன்ன வரைக்கும் வீடு வரலையே. என்னாச்சோ ஏதாச்சோன்னு வேற தெரியலையே. நானும் அப்பா வந்துருவாங்க இப்போ வந்துருவாங்கன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் ஆள் நடமாட்டத்தையே காணாமே. அங்கே பக்கத்தில் உள்ளவங்க கூட பொழுது சந்திருச்சுன்னு எல்லாரும் வீட்டோட கிடக்குறாங்க. ஆனால் இவங்க வெளியே போனவங்களும் இன்ன வரைக்கும் காணோமே. ஏதோ விசாரிக்கணும் அப்படி இப்படின்னு தானே போனாங்க. என்ன பண்ணியிருக்காங்களோ, உள்ள பிடிச்சி போட்டாங்களோ என்னன்னு தெரியலையே. ஆண்டவன் இருந்தா என் புள்ள அவன் வந்தோடனே என்ன வெறுத்து ஒதுக்குனாலும் பெத்த மனசு கேட்டு தொலைய மாட்டேங்குது. கூடா சகவாசம் குடி நான் சொல்றது சொல்ற கதையா. இவ கூட சேர்ந்ததுனால என் பையன் இன்னைக்கு எங்க போய் நிக்க வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு. அடிக்கிறாங்களோ என்னன்னு தெரியலையே ஆண்டவனே. வனஜாவை வாடியம்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோன்னு சொன்னா அவளும் வரமாட்டேன்ட்டா. உனக்கு இது தேவைதானே, என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. படுபாவி பாதகத்தி எந்த நேரத்துல வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் என் குடும்பத்தை குடியவே கெடுத்து விட்டாலே படுபாவி ஒரு காலமும் ஈடேற மாட்டா. என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ தெரியலையே. ஐயோ ஆண்டவனே.
இப்ப பேசுடி, இப்ப பேசு. அப்ப மட்டும் பெரிய பருப்பு மாதிரி பேசுன. பேசுடி, பேசு. அத்தாடி வலிக்குதா? பொறுமையா அழுத்தட்டுமா? இப்படிதானடி வலிச்சிருக்கோம். சின்னதா எறும்பு கடிச்சா கூட மேடமுக்கு வலி தெரியாம உங்க அப்பா அம்மா வளர்த்தாங்களா? இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்களா, அதை கேட்கறதுக்கு நாங்க வரக்கூடாதா? பெத்த மனசு அங்க அம்புட்டு துடிக்குது, நீ கல்ல முழுங்கினவ மாதிரி அப்படியே நிக்கிற. ஏரே, இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்க கூடாது சொல்லிவிட்டேன், ஆஞ்சு போடுவேன். ஏண்டி கொஞ்சமாவது இல்ல மேடம் நான் பண்ணுனது தப்புதான், நான் இதை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னா கூட விடலாம். ஆனா நீ பண்ணது தப்புன்னே உணராத மாதிரி நிக்கிறியே, எப்படி இப்படி இருக்க? இந்த ஆளு எப்படிதான் உன்னை இத்தனை வருஷமா உன் வீட்டுல வச்சு வளர்த்தான்னு தெரியல. டேய் சொங்கி, இவளை கட்டிக்கிட்ட இனி உன் காலம் முழுக்க நீ என்ன கதி ஆக போறேன்னு தெரியல. இவ்வளவு அடமண்டான புள்ளைய கட்டியிருக்க, வாழ்நாள் முழுக்க நீ இப்படி ஜட்டியோடயே முட்டி போட வேண்டித்தான் போ. ஆனா ஒண்ணுடி, நீ பண்ணின ஒரே நல்ல விஷயம், ஜாடிக்கேத்த மூடி மாதிரி உனக்கேத்த ஒருத்தரை புடிச்சு வச்சிருக்க, அந்த குடும்பத்தை விட்டுட்ட. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் அந்த குடும்பத்தை தண்டிச்சாச்சு அப்படின்னு. கடைசியில தண்டனை அனுபவிக்க போறது என்னவோ நீதான். பாவம், உன்னை பெத்த பாவத்துக்கு இவங்களும் சேர்ந்து இங்க வந்து கிடக்குறாங்க. இன்னைக்கு நம்ம பண்ற தப்பு நமக்கு தெரியாது, நாளைக்கு இதையே டபுள் மடங்கு நமக்கு வரும், அப்ப புரியும் சரியா? உன்னையும் எழுதி கொடுத்த உடனே வீட்டுக்கு அனுப்புவோன்னு தான் பார்த்தேன். ஆனா உன் வாயிலிருந்து மன்னிப்புன்ற வார்த்தையே வர மாட்டேங்குதே. அதுக்குதான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உள்ள வச்சு நல்லா லாடம் கட்டி அனுப்புவோன்னு இருக்கேன். ஏங்க எந்திரிங்க, நீங்களும் ஏன் முட்டி போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க?
பிள்ளைய எப்படி வளர்க்கணும் எப்படி வளர்க்கக்கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு நல்லதை கெட்டதை சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சிருக்கீங்க. அதனோட விளைவு தான் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவ்வளோ பெரிய மனுஷன் முட்டி போட்டு உட்கார நிலைமை ஆகி போச்சு. உங்க பொண்ணு தான் ஆசைப்பட்டால, ஆசைப்பட்டவனோட கட்டி வச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? உங்களுடைய கௌரவத்துக்காகவும் நீங்க 4 பேர் முன்னாடி பெருமையா நிக்கணுன்றதுக்காக அவளை வலுக்கட்டாயமா ஒரு கல்யாணத்துல பண்ணி வச்சீங்க. அதனோட விளைவு இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? உன்னால நான் கெட்டேன் என்னால நீ கெட்டேன்ற கதையா நீங்களும் கெட்டது இல்லாம ஒன்னும் அறியாத அந்த குடும்பமும் கேட்டு இந்த நிலைமையில வந்து நின்றுருக்குது. ஏதோ கடவுள் புண்ணியத்துல அந்த பையனுக்கு எதுவும் ஆகல, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் நிலைமை. உங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இந்த மாதிரி அடங்கா பிடாரீங்களெல்லாம் சும்மா நீங்க வந்துட்டு வலுக்கட்டாயம் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அதுங்களோட நிலைமைக்கு அதுங்க தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடியே விடுங்க. எல்லாம் பட்டு திருந்தட்டும், சொல்லி திருந்தலையா பட்டு திருந்தட்டுன்னு விடணும். அதை விட்டுட்டு இறுக பிடிச்சோன்னு வைங்க, நம்ம என்னமோ அதுகளை வந்துட்டு இருக்க பிடிச்சி கஷ்டப்படுத்துறோம்னு நினைப்பாங்க. வருங்காலம் அதுக்கான பதில சொல்லும், சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு ஏன் புள்ள அப்படின்ட்டு நீங்களும் போயிருவீங்க. உங்க அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அவளும் வந்துருவா. அதனால அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சோமா அப்படின்னு விடுங்க. இப்படி வந்து நின்று உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க, சரிங்களா? கிளம்புங்க.
வாருங்கம்மா.
மறுபடியும் வரீங்களா? இந்த மாதிரி பிள்ளைய பார்த்தா மறுபடியும் மறுபடியும் வரணும். இனிமே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு போங்க.
சரிங்க.
கேரு, நீ அவனை விரும்பினது தப்பு கிடையாது. ஆனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பையன்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும், இந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது எதுவுமே நடந்திருக்காது இல்ல. அடிச்சு வாய் மூடு, ஆணு வாயை பொழந்துக்கிட்டு. இது மூஞ்செல்லாம் பக்கத்துல இருந்து ஒரு நிமிஷம் பார்க்க முடியல. எப்படிதான் காலம் முழுக்க நீ பார்க்க போறியோடா? எந்திரிடா. இங்க பாரு, இவன் கூடயாவது இனிமே ஒழுங்கா வாழ்ற வழிய பாரு. இவன் கூட 10 நாள் வாழ்ந்துட்டு எனக்கு இவனை பிடிக்கல இன்னொருத்தனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்கிட்டு அங்கிட்டுன்னு மாறாம ஒழுங்கா ஒருத்தனை கல்யாணம் பண்ணாம ஒருத்தனோட இருந்தமான்னு இரு. போய் தொலைப்பா. ஏய் இங்க வாடா.
அடிப்பீங்க
இங்க பக்கத்துல வரலனா நான் தூக்கி போட்டு மிதிப்பேன். இங்க வா.
மேடம். ஐயோ ஐயோ வலிக்குது மேடம். ஐயோ ஐயோ கண்ணத்தை முடுக்க மேடம், வலிக்குது வலிக்குது வலிக்குது.
இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வலிச்சிருக்கும், சரியா? அவளை வாரான்னு சொன்ன உடனேயும் ஒண்ணு நீ தான் அவளை வந்து சொல்லி திருத்தி இருக்கணும். ஏமா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உன் வாழ்க்கையை நீ பாரு, நான் என் வாழ்க்கையை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதை விட்டுவிட்டு வேணானே வேண நீயும் கிளம்பி வந்துட்ட. சரி, இனிமேலாவது ஒழுங்கா உருப்படியா வாழ்ற வழியை பாருங்க. போய் தொலை நீயும்.
அம்மா ஏ அம்மா.
என்னடி முறைக்கிற? கிளம்பு. என்னடி மறுபடியும் மறுபடியும் முறைச்சுக்கிட்டு இருக்க? கேரு கண்ணு ரெண்டி தோண்டி போடுவேன்.
அடியே ஏண்டி லைலா, மறுபடியும் மொத்து வாங்க வச்சிடாத, வாடி போயிருவோம் வா.
முறைக்கிறத பாரு, இன்னும் உள்ள வச்சு நாலு லாடம் கட்டி இருக்கணும் போல இருக்கே. விட்டது தப்பா போச்சு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அது கேட்டாப்புல இந்த மாதிரி ஆளுங்களா இதுங்களா திருந்தினாதான் உண்டு. நம்மள சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆளும் மூஞ்சும். ஆத்தாடியாத்தா வாரா பாரு எத்தனை மணிக்குன்னு. காலையில 9 மணிக்கு பையனை பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு கிளம்புன மவராசி ராத்திரி வாரா பாரு 9 மணிக்கு. இந்த வீட்டுல மாதிரி எந்த வீட்லயாவது நடக்குமா? என் பையனை கூப்பிட்டு கேளுடானா அவன் கேட்க மாட்டான். அவன் ஒரு பொண்டாட்டி தாசன். என்னதான் சொக்கு பொடி போட்டு மயக்கி வச்சிருக்கான்னு தெரியல. இவகிட்ட வாயை திறக்கிறதுக்கே பயப்படுறான் என் பையன். ஊரை சுத்திவிட்டு வாரத பாரு. வா வா வீட்டுக்கு வா, இருக்குது உனக்கு.
அக்கா வீட்டிலே கூட்டிட்டு வந்து விட்டுறவா?
ஐயா அவ்வளோ தூரம்லாம் எதுக்குமா? இங்க இருந்து இங்க தானே நான் நடந்து போய்க்குவேன். நீ வீட்டுக்கு போமா, நான் இறங்கிக்கிறேன்.
இல்லைக்கா, நீங்கள் எப்படி ஒத்தையில போவீங்க?
ஆமா ஆமா, நான் என்ன ஒத்தையில போகாத ஆளா? நானும் அப்படியே போயிடுவேம்மா பூந்து பூந்து. என் புருஷங்காரன் என்னத்தை பண்ணி வச்சிருக்குதுன்னு தெரியல. சாப்பிட இனிமேலாம் தான் போய் செய்யணும்.
காலையில் போகும்போதே எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆக்கி வச்சுட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் வேணால் சாப்பாடு வாங்கிக்கோங்க, தட்டில் வேணால் போட்டு தரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் பாத்துக்கிறேன். சரி சரி, பேசுனது போதும். வீடுன்னு ஒண்ணு இருக்கு, மறந்துருச்சோ?
சரிக்கா, சரி பாருங்க, காலையில் பார்த்துக்கலாம்.
சரிம்மா ஜானகி, வாரேன் வாரேங்க. போயிட்டு வா போயிட்டு வா.
உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது.
இறங்கி தள்ளிக்கிட்டு கூட போக மாட்டான், அப்படியே சொல்லுன்னு போறத பாரு.
அப்பா என்னத்த சாப்பிட்டீங்களா?
நீ என்ன சோறு குழம்பு பொங்கியா வச்சுட்டு போன சாப்பிட்றதுக்கு?
அப்போ என்ன காலையிலேருந்து என்ன ஊரையா சுற்றிக்கிட்டு இருந்தீங்க? ஏன் வீட்டுக்குள்ளே சமைச்சு வச்சதை கூட பார்க்கலையோ?
இந்தாரடி, இந்த திமிர் பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா? போ போய் வீட்டுல வேலைய பாரு. வார ஆடி அசைஞ்சு காலையில போன மவராசி. முதல்ல மாதிரி மாமியார் அவதாரம் எடுக்கணும், அப்பதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
முதல்ல மனுஷ அவதாரத்தை எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மாமியார் அவதாரத்தை எடுக்கலாம்.
வந்து ஏதாவது சாப்பிட்றியாப்பா?
இல்லம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம். அப்படியே நெஞ்செல்லாம் எரியுதுமா.
ஐயோ ஆண்டவனே, எதுவுமே சாப்பிடாம இருக்கிற சங்கட்டமா இருக்கியா?
அதான் குளுக்கோஸை போட்டிருக்காங்கல்லம்மா, அதுவே போதும், பசியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா போ, டாக்டரும் ஒன்றும் சாப்பிட்றதுக்கு கொடுக்க வேணாம், ஏதோ தண்ணியா தண்ணி பொருளாக கொடுங்கன்னாங்க. அதையும் கொடுத்தாலும் வயிறு எரியுது, அது எரியுது, இது எரியுதுன்ற. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு கஷ்டமா இருக்குடா.
ஒரு காலத்துல நீ கொஞ்ச நேரம் சாப்பிடலைன்னா கூட நான் துடிச்சு போயிருவேன். சோத்துருண்டியை எடுத்துக்கிட்டு வந்து ஊட்டி விடுவேன். இன்னைக்கு கையை கட்டி போட்ட கணக்கா இருக்குது.
பசிக்கலம்மா, பசிச்சா நானே கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
சிரிக்கி மாவ அவ எங்கிட்டு போனாலும் விளங்க மாட்டா. என் புள்ளை எப்படி ஆக்கி வச்சிருக்கா பாரு, ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து படுக்க வச்சுட்டாளே, அவ விளங்குவாளா?
கேரு, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? இந்த டாக்டர் சொன்னாருல, பழச எதையும் இப்போதைக்கு பேசக்கூடாதுன்னு.
மனசு கேட்கலையா, ஆதங்கமா இருக்கு. ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்து இப்படி ஆயிப்போச்சேன்னு.
கேரு, ஒன்றும் இல்லை, அதான் நம்ம இருக்கோம்ல. யார் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பிள்ளைக்கு நம்ம இருக்கோம். ஆ விடுங்கம்மா, விடுங்க, பார்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி மட்டும் தரீங்களா?
தண்ணியப்பா இந்த உடனே எடுத்துட்டு ஓடியாரு.
அந்த ஃபிளாஸ்க்ல பாரு தண்ணி இருக்குது, சுடு தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்கும், அதை கொடு.
ஆ ஆ சரியா, இந்தாயா குடி.
விடுமா, நான் குடிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அம்மாவே கொடுக்குறேன் குடி.
போதுமா.
இன்னும் கொஞ்சம் குடிக்கலாம் இல்லையா?
அம்மா நெஞ்சில எரியுதுமா, தண்ணி குடிச்சோனையோ. அம்மா அம்மா எரியுதுமா.
சாமி சாமி ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த மருந்து குடிச்சதுக்கு அதுக்கும் அப்படித்தான் இருக்கும். நாங்கள் மூக்கு வழியே டியூப்பு போட்டெல்லாம் எடுத்தாங்கல்ல, அதனால அப்படிதான் இருக்குயா. பொறுத்துக்க பொறுத்துக்க.
இல்லம்மா ரொம்ப எரியுதுமா, எரிச்சல் தாங்க முடியலம்மா.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. இதுக்கு தாண்டா கண்டதை கடியதை எடுத்து குடிக்க கூடாதுன்னு சொல்றது. இப்படி குடிச்சு போட்டு வயிறு எரியுதுன்றியே ஆண்டவனே.
அம்மா, எரியுதுமா எரியுதுமா.
ஒன்றும் இல்லைப்பா, அம்மா பக்கத்துல தான் இருக்கேன். ஐயோ ஆண்டவனே, என் பிள்ளை எரியுதுன்றானே, என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே ஆண்டவனே.
வாங்க டாக்டர், வாங்க பாருங்க டாக்டர், பையன் நெஞ்செரியுதுன்றா. என்னாச்சு என்னாச்சு?
டாக்டர், பையன் தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி தண்ணி கேட்டான் டாக்டர். கொஞ்சோண்டு தண்ணி குடியான்னு கொடுத்ததுதான், ஒரு முடக்கு தான் குடிச்சா உள்ளேல எரியுதுன்னு அழுவுறேன் டாக்டர். என்னன்னு பாருங்க டாக்டர்.
அரவிந்த் அரவிந்த், ஒன்றும் இல்லை, அழாதீங்க அழாதீங்க, ஒன்றும் இல்லைப்பா. முடியல டாக்டர், உள்ள ரொம்ப எரியுது டாக்டர். இதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுன்னு சொல்றது. உயிரை முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்து இப்ப தெரியுதா இந்த வலியும் வேதனையும்? விஷம் ரத்தத்தோட கலந்து வேற ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா என்ன பண்ணி இருக்கிறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாத்திரை மருந்து நான் கொடுத்துருக்கேன், அதை குடிச்சிங்கன்னா சரியா போயிடும். ஃபுல்லா எல்லாமே புண்ணா இருக்கும், அதனாலதான் அப்படி இருக்கு. சரியா?
என்ன டாக்டர் என் பையன் இப்படி அழுவுறான், என்ன எதுன்னு பாருங்க டாக்டர்.
அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா, குடல் எல்லாம் புண்ணா இருக்குமா, அதனால அவர் வலிக்குதுன்னு துடிக்கிறாரு. சரியா? ஒன்றும் இல்லை, புரியுதா? பார்த்துக்கலாம். ம் அதுவும் இல்லாமல் அட்டன் டைம்ல வந்துட்டு நம்ம ஒரு மனுஷனால 2 லிட்டர் தண்ணியை குடிக்க முடியாது. ஆனால் நம்ம மூக்கு வழியே 2 லிட்டர் தண்ணியை எடுக்கிற மாதிரி விட்டு இந்த மருந்து வயிற்றுலேருந்து சுத்தம் பண்ணி இருக்கோம்ல அந்த ஹோஸ் போட்டு, அதனால அப்படி இருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். ம் கவலைப்படாதீங்க, நல்லாயிடும். நான் அங்கே கொடுத்துருக்கேன்ல அந்த டானிக் மாதிரி மருந்து, அதை மட்டும் கொடுங்க இப்போதைக்கு, அதுவே சரியாயிடும். முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு ஏதாவது கொடுக்கணும்னா எங்ககிட்ட சொல்லுங்க. நர்ஸ் வந்து உங்களை அதுக்கு ஏத்தாப்புல கொடுப்பாங்க. நீங்களா வந்து எதையும் கொடுக்காதீங்க.
சரிங்க டாக்டர்.
நைட்டு ஏதாவது அர்ஜென்ட் அப்படின்னா இங்கே நைட் ஷிஃப்ட்டுக்கு நிறைய நர்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து கீதா நர்ஸுன்னு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க அதுக்கு ஏற்றாப்புல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
சரிங்க.
அதான் அந்த மருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்கல்ல, அவன் நெஞ்செரியுதுன்னா அந்த மருந்து அதை எடுத்து கொடு, எடுத்து கொடுப்போம்.
இந்த போறையா.
அழாதப்பா அழாத, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியா போயிடும், சரியா போயிடும். அப்பா நெஞ்சு ரொம்ப எரியுதுப்பா, என்னால் வலி தாங்க முடியலப்பா. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். மருந்து எடுத்துட்டு வாடி, என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்கிறவ, நமக்கு தான் ஒன்றும் தெரியாது, எடுத்துட்டு வாடினா அப்பதான்.
இந்த எடுத்துட்டு வாரைய எது எங்கிட்டு இருக்குன்னு வேற தெரிய மாட்டேங்குது பதட்டத்துல.
உள்ள வர அழுதுகிட்டு இருக்கா, எடுத்துட்டு வாடி எதையாவது ஒண்ணு.
இந்த வாரேன்.
இப்போ வந்தவளுக்காக என் உயிரை முடிச்சுக்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் நோடியும் நான் துளி கண்ணீர் சிந்தின உடனேயும் அம்மாவை எப்படி துடிச்சு போறாங்க, நான் எப்படி பைத்தியக்கார மாதிரி இவங்களை விட்டுட்டு போறதுக்கு முடிவு பண்ணேனே தெரியலையே.
ஆமாம்மா, எங்களுக்கே ரொம்ப சங்கட்டமா போச்சுமா. என்னடா இது, நல்லா அந்த பையனுக்கு இப்படி ஆகி போச்சேன்னு. அதுலேயும் அமுதானா அழுகுற அழுகு நமக்கே ரத்த கண்ணீர் வடிஞ்சிரும் போல இருக்கு. அப்படி அழுகுறா. அதான் சரி இன்னைக்கு அங்கேயே ஒரு பொழுது ஆகி போச்சு. அதான் போனும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல.
சரிம்மா சரிம்மா. நானும் அங்கே பிரின்ஸிபல் சார்கிட்ட இந்த மாதிரின்னு சொன்னேன். சாரும் போய் பார்ப்போன்னு பார்த்தா இன்றைக்கி இங்கே மீட்டிங்குன்றனால போக முடியல. நாளைக்கு தான்மா ஸ்கூல் முடிஞ்சோடனே ஈவினிங் போகணும்.
சரிம்மா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருங்கம்மா. ஏன்னா நல்ல பையன், நம்ம வீட்டுக்கெல்லாம் எல்லா விஷயத்துக்கும் ஓடி வருவான். எல்லாத்துக்கும் அமுதாவும் சரி ஆர்வமும் சரி முன்ன நின்று எல்லாம் பார்ப்பாங்க வைப்பாங்க. அவங்க வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனைன்னு நம்ம போகாமல் இருந்தோம்னா அப்புறம் அது சலுப்பு சங்கடமாயிடும். சரியா? முடிஞ்ச அளவுக்கு நீ மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்தே போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ம் சரிம்மா.
போய் இன்னைக்கு ஒரு பழமும் அப்புறம் கையில் எல்லாரும் சேர்ந்து ஒரு 3000 ரூபா காசு வச்சு கொடுத்துட்டு வந்தோம்.
சரி சரி.
ஆஸ்பத்திரியில் பில்லு வேற ஓவர் ஆகுமா, பெரிய ஆஸ்பத்திரியில வேற சேர்த்துருக்காங்க. அதனால தான் எல்லாருமே காசு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழம் கம்மியாக வாங்கி காசாக கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ சரி சரி.
சரிம்மா, காலையில் கூப்பிட்றேன். உடம்பெல்லாம் அசதியாக இருக்குது, போய் படுக்கிறேன். காலையில் எந்திரிச்சிருந்தா மாடெல்லாம் கட்டி விடணும். இன்னைக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு போவோம். உங்கள் அப்பா மாடு மேய்க்கல ஒன்றும் மேய்க்கல, அப்படியே கட்டி விட்டே இருந்திருப்பாரு போல இருக்கு. வயிறும் நிறையல ஒன்றும் நிறையல. அதனால நான் தான் போய் பார்க்கணும். நாளைக்கு கூப்பிட்றேன், வைக்கிறேன். பிள்ளைய பார்த்துக்க, நேரங்கிழமை சாப்பிட்டு படுங்க. ஆ சரி, வைக்கிறேன்.
எங்க பிள்ளையா?
ஆ ஆமாம் ஆமாம், புள்ள தான். காலையிலேருந்து ஃபோன் அடிச்சுட்டு இருந்தா நான் ஃபோன் எடுக்கலல்ல, அத்தான் கூப்பிட்டா.
எல்லாரும் எங்க போனீங்க? ஆளையும் காணோம், ஒன்றும் காணோம்.
உனக்கு தெரியாதா அமுத பையன்தான் மருந்து குடிச்சிட்டா அப்படின்னு?
ஆத்தாடி, எப்ப?
நேற்று ராத்திரி. அதனால தான் எல்லாரும் போனாங்க. எனக்கும் ஒன்றும் தெரியாது. நான் பால் ஊத்தலான்னு போனேன். அப்பதான் எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் கிளம்புனாங்க. அதான் அவங்களோட அப்படியே கிளம்பிட்டோம். வந்துட்டு சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரியாத்தா, இப்போ பையன் நல்லா இருக்கானா என்ன?
ஆ நல்லா இருக்காம்மா. வயிற்றெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. பையன் நல்லா இருக்கான் இப்ப.
அட கடவுளே, நல்ல பையனாச்சே, திருத்து புண்ணு என்னாச்சு?
என்ன எல்லாம் பிரச்சனை தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே.
ஸோ ஆண்டவனே, குடிச்சு கிடிச்சு ஒன்று கிடக்க ஒன்றா இருந்து என்ன பண்ணுறது?
அதெல்லாம் காசு கொடுத்து எல்லாம் பிள்ளைய காப்பாத்தியாச்சு. எல்லாம் காவந்து பண்ணி வச்சுட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க?
இந்த ஆர்கே ஆஸ்பத்திரியில தான்.
ஆத்தாடி, அங்கேயாவது பெரிய ஆஸ்பத்திரி, ஊருப்பட்ட பணம் இல்லை வாங்குவாங்க. கையில் காசு பணம் எதுவும் வச்சிருக்காளா என்னன்னு தெரியலையே.
அது என்னன்னு கேட்கல நாங்க. எங்க அங்க இருந்த நிலையில போய் என்னத்தை கேட்கறது.
சரி சரி, நான் கூட போயிட்டு நாளைக்கு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு பார்த்துட்டு வா. அப்பதான் அவளுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ஆ
சரி, நீ ஆஸ்பத்திரில இருந்தது உடம்பெல்லாம் அலுப்பா இருக்குது. நான் போய் படுக்கிறேன். சரி பாரு.
ஆ சரி. நான் கூட சொன்னேன்ல, சின்ன வயசில் ஒரு சின்ன பையனை கடத்தி போட்டேன் அப்படி எப்படின்னு. அந்த பையன் தான் இவன். ஐயோ, உடம்பு முடியலன்னு எனக்கே சங்கட்டமாக போச்சு. நல்ல பையன், துரு துரு துருன்னு இருப்பான். ஒரு இடத்துல நிற்க மாட்டான். சின்ன வயசுல இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது. எனக்கு அவனுக்கு சின்ன வயசுல ஆகவே ஆகாது. என்னை பார்த்து உன்னை பிச்சு போடுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவான். சின்ன வயசுல என்கிட்ட சண்டைக்கெல்லாம் வருவான். அப்படியாப்பட்ட பையன், நல்ல பையன்மா. நாளைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா ஆஸ்பத்திரியில். காதில் கேட்டுட்டு எப்படி போகாமல் இருக்க முடியும்? ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். வீட்டில் நம்ம என்ன சும்மா தானே கிடக்குறோம்.
எப்பா எப்படியும் இன்னைக்கு இந்த லைட்டு வெளிச்சத்தை போட்டு விட்டானுங்க. இல்லைன்னா இருட்டு கட்டிக்கிட்டு கிடக்கும். மனுஷன் வர முடியாது.
சரி, நீங்கெல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. நான் தோட்டத்தில் போயிட்டு படுத்துக்கிறேன்.
ஏங்க இங்கேயே படுக்க வேண்டியதானே? நான் கிட்ட நேரத்தில் அங்கங்கே போய்கிட்டு.
இல்லைம்மா, காலையிலையும் தோட்டத்துக்கும் போகல, அங்கே ஓடியாச்சு. அதுவும் இல்லாமல் தண்ணியும் பாய்ச்சலை ஒன்றும் பாய்ச்சலை. ஆள் காலையில் எந்திரிச்சேன்னா அப்படியே பாய்ச்சிருவேன். அதுக்கு தான்
அட என்னங்க, காலையில இருந்தால் பார்த்துக்கலாம்.
வெள்ளனையே தண்ணி பாய்ச்சினா பகலில் கூட போயிட்டு அங்கே ஆஸ்பத்திரியில் அங்கே ஆர்மானனுக்கு அவங்களுக்கு துணைக்கு அங்கே போய் இருக்கலாம்னு பார்த்தேன்.
ஆ சரிங்க.
சரி, பத்திரமா இருங்க. எதுவும் ஒன்றுன்னா போன் அடிங்க. நான் அங்கே தான் இருப்பேன். உடனே கிளம்பி வரேன். சரியா? கதவை பூட்டிக்கங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
முடிச்சிட்டே இருக்காதம்மா, தூக்கமும் இல்லை உனக்கு. சரியா? பூ மாதிரி கண்ணெல்லாம் ஒரு கருப்பு விழுந்த மாதிரி இருக்கு. படுத்து தூங்கு.
ஆ சரிண்ணே.
சரி, பார்த்துருங்க, வரேன்.
இந்த பயப்பார அப்படியே படுத்து தூங்கிட்டான் பேசிட்டு இருந்ததில்ல. இந்த அவனை தூக்குறவா? இல்லை நீ, நான் தான் படுக்க வச்சிடறேன். இந்த சீதா வா என் கூட வா, மூச்சா போயிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் ராத்திரியில் தூங்கும்போது எழுப்பிக்கிட்டு இருப்பா, வாமா வாமா வாமான்னு. அந்த நேரத்தில் எந்திரிக்கவும் முடியாது. எந்திரி எந்திரி ஓடியா.
ம் சரிம்மா.
பாவம் அரவிந்த் என்ன பண்ணுறான் எது பண்ணுறான்னு தெரியல. காலையில் நேரமாக போயிட்டு ஒரு 8 பேரும் அண்ணன் கூட போய் பார்த்துட்டு வர வேண்டியதான்.
நானும் 100 வாட்டி இந்த ஆள்கிட்ட சொல்லிட்டேன், கதவை திறந்து போடாத கதவை திறந்து போடாதுன்னு. சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறானே. என்ன சொல்ல நான் என்ன கேட்கன்னு இருக்கேன். இவனை எல்லாம் என்ன பண்றது? யோ மாடசாமி, யோ மாடசாமி, யோ கதவை திறந்து போட்டுட்டு எங்கிட்டு போனான்னு தெரியலையே. ஆளு வீட்டுல கொஞ்சம் தலை மறைஞ்சிடக்கூடாது. ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். இங்கிட்டு ஓடுறதும் அங்கிட்டு ஓடுறதும்.
நம்ம ஜிங்காரி ஜரகு நல்ல ஜரகு நல்ல கும்மன்னு ஏறது கிக்கு எனக்கு. நான் ஊத்தி வச்ச மில்லிய நான் பார்க்க போறேன் கில்லிய. ஜிங்காரி சரக்கு சூப்பர் சரக்கு, நல்லா குடிச்சோனே ஏறுது கிக்கு எனக்கு.
வாரான் பாரு, கதவை திறந்து போட்டுட்டு எங்கிட்டு போய் சுத்திட்டு வரான்னு தெரியலையே. வா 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 வாயா வா.
நம்ம ஜிங்காரி சரக்கு சூப்பர் சரக்கு, நம்ம குடிச்சோனே ஏறுது கிக்கு எனக்கு.
கிக்கு தானே ஏறாது உனக்கு? ஏயா கதவை திறந்து போட்டுட்டு எங்க போய் ஆடிக்கிட்டு வர? உன்னை நம்பி ஒரு பொழப்ப கொடுத்து ஒப்படைச்சிட்டு போன கடை என்ன பண்ணி தொலைஞ்ச? வித்த காசுங்க?
வித்த காசு என்ன வித்த காசு?
உன் சொட்ட மண்டையில அம்மிக்கல்ல உழுக. யோ எருமை, கறி வித்த காசு எங்கயா?
தெரியலையே தெரியலையே.
இல்லையா? யோ என் வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க. காசு எங்கயா?
பேசக்கூடாது வெறும் பேச்சில் உண்டு.
குடியார பையன் நல்லா ஏத்திக்கிட்டு வந்து நிக்கிறான் பாரு. நாத்தம் குடல புடுங்குது. இதுல வேற பேச்சுக்கு பேச்சு பாட்டு வேற, என்னமோ பாட்டு கச்சேரிக்கு வந்து பாடுற மாதிரி. நானு கொஞ்சம் மறந்தா போதும், காசை கல்லாப்பட்டில இருந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு போய் குடிச்சு புட்டு இதே ஒரு ஆட்டா கன்றாவியா இருக்கே. இவனை என்ன பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலையே. ஊர் உலகத்துல எல்லா வீட்லயுமே ஆம்பளைங்க இருக்காங்க. 10 ரூபா சம்பாரிச்சு எப்படி குடும்பத்தை காப்பாத்துறது, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒரு கவலையும் இல்லை. ஒரு வீட்டுக்கு ஒரு பாத்திரம் மண்டை வாங்கி போடுவோம். எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் என்னென்னமோ வச்சிருக்காங்க. இன்னமும் இந்த வீட்டுல தகர டப்பா வச்சுக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு கிடக்குறான். ஒரு நல்ல அடுப்பு கூட வாங்கி கொடுக்க முடியல. குடிச்சே அழிக்கிற.
நான் குடிகார குழந்தை.
எனக்கு மட்டும் அப்பயே தோணிடுச்சுன்னு வச்சுக்க, உன்னை அப்பயே உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேயா? அப்படியே உன்னை அடிச்சு பத்தி விட்டுருப்பேன். சுத்தி சுத்தி என் வாழ்க்கையை சுத்தல்ல நிக்க வச்சுட்டான் இடியாப்ப சிக்கல் மாதிரி. ஐயோ அமுலுக்குட்டி, என் தங்க புள்ள வந்துட்டியாடி.